ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பெரிய ஸ்டார்ஸ் இருக்க படங்களுக்கு இந்த மாதிரி மீடியா சப்போர்ட் கிடைக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. பட் இந்த மாதிரி ஒரு முயற்சிக்கு, இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயத்துக்கு இவ்வளோ பேர் வந்து இந்த படத்தை பார்த்து ஊக்குவிச்சு அதுக்கப்புறம் அடுத்து எங்களோட இப்படி அசோசியேட் பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ரத்த சாட்சி, அதுக்கப்புறம் உடன்பால், இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான கதைகளை நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த வழியில் வந்து Aha Find is a new initiative by Aha Tamil. Mainly because I think நம்ம எல்லாருமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிட்டு இருக்கோம் லைஃப்பில். எதையுமே பார்க்கறதுக்கு நம்மளுக்கு நேரங்கள் கிடையாது. எத்தனை பேர் வந்து ஒரு ட்ரெயினில் நிறைய ட்ராவல் பண்ணியிருப்போம். பட் ட்ரெயின் தண்டவாளத்துக்கு நடுவில் பூக்கிற ஒரு சின்ன பூவை வந்து நம்ம எத்தனை பேர் பார்த்துருப்போம், அதை கண்டுபிடிச்சிருப்போன்றது தெரியாது. பட் அந்த தண்டவாளங்களுக்கு நடுவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. சின்ன சின்ன மஞ்சள் பூக்கள் இருக்கும், ஒரு சின்ன ஊதா பூ இருக்கும். அது வந்து யாரை பற்றியும் கவலைப்படாமல் அது வந்து பூக்கும், அது மலரும், அதனுடைய டைமில் அது வந்து அதனுடைய விஷயத்தை பண்ணும். அந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக நம்ம தமிழ் ஃபிலிம் கம்யூனிட்டியில் நிறைய நல்ல படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது டெய்லி டெய்லி. பட் ஆஹாக்கு வந்து ரீச் அவுட் பண்ணுறவங்க மற்ற பிளாட்ஃபார்ம்ஸ்க்கு போய் ரீச் அவுட் பண்ணுறதுக்கான வழி வந்து நிறைய பேருக்கு தெரியாது. எப்படி ரீச் அவுட் பண்ணணும், மெயில் பண்ணணுமா, இல்லை வந்து கால் பண்ணணுமா, யார் கால் பண்ணணும், அப்புறம் வந்து S ward, A ward, T ward, இப்படி ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது. இதில் நம்மளோட படம் எந்த மாடலில் போகும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல என்ன ஆயிடுதுன்னா ரொம்ப நல்ல படங்கள் வந்து யாருக்குமே தெரியாமல் அப்படியே வந்து தங்கி போயிடுது. ஸோ அப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஆரம்பித்த ஒரு குட்டி இனிஷியேட்டிவ் தான் இது. அதுலேயும் எஸ்பெஷலி வந்து ப்ரொடியூசர் பசார் ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு இந்த படத்தை கொண்டு வந்து காட்டின உடனேயே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போனது காரணம், பயோஸ்கோப் ராஜ்குமார் எடுத்த இந்த படம் வந்து ஒரு ஒரு புது ஐடியா அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஒரு ஃபேமிலியாக பார்க்கும்பொழுது ஒரு படம் எடுக்கப்பட்ட விதம், அதனுடைய ஸ்க்ரீன் பிளே, இது எல்லாத்தையும் விட்டுட்டு பார்த்தாலுமே ஒரு ஒரு தாத்தா பாட்டி வந்து நிறைய குழந்தைங்களுக்கு, பேர குழந்தைங்களுக்கு கதைகள் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். பட் இந்த விஷயத்துல வந்து அது கொஞ்சம் அப்படியே உல்டா. என்னன்னா இவர் சொன்ன ஒரு பேரன் சொன்ன கதையை வந்து அவங்க தாத்தாவும் பாட்டியும் அவங்க ஃபேமிலியும் அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிட்டு, சும்மா பையன் ஏதோ படம் எடுக்கணும்னு நினைக்கிறான், ஏதோ ஒரு ஒரு கிராமத்தில் ஏதோ ஒரு இதில் ஒரு படம் எடுக்கணும்னு நினைக்கிறான், இவங்கிட்ட போய் போய் வேற வேலையை பாரு அப்படின்னு சொல்லாமல் அவன் கூட சேர்ந்து எல்லா ஹேர்டில்ஸ், எல்லா விதமான டர்புலன்சஸ்லேயும் அவங்க தொடர்ந்து முயற்சி பண்ணி அப்படி ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்காங்க. அது இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஸோ அதில் ஆஹா ஃபைண்ட் ஃபஸ்ட்டு படமாக எடுக்கிறதுல நாங்கள் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறோம். And apart from that, producer Bazaar GK and Vijay அவங்க வந்து இந்த படத்தை கொண்டு கொடுக்கும் போதே என்ன சொன்னாங்கன்னா, இந்த படம் வந்து எவ்வளோ தூரம் ரீச் அவுட் ஆகணுமோ அவ்வளோ தூரத்துக்கு ரீச் அவுட் ஆகணும், அதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணுமோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது எல்லாத்தோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா, பாக்கியராஜ் சார் அவர்கள் இங்கே இருக்கிறது. ஏன்னா அவர் வந்து இப்போ வரைக்கும் நான் அவர்கிட்டயும் சொல்லிட்டு இருந்தேன், ஸ்க்ரீன் பிளேக்கு பைபிள் அப்படின்னு இப்போ வரைக்கும் நம்ம எல்லாரும் யோசிக்கலன்னா அவரோட படங்களை எடுத்து பார்த்தா போதும். அவ்வளோ புதுமைகள் வந்து அதில் அவர் பண்ணியிருக்காரு.
இன்ஃபேக்ட் அந்த கான்டெக்ஸ்டில் ஒன்று சொல்லணும்னா, அவரோட ஃபர்ஸ்ட் படம் சுவரில்லாத சித்திரங்கள், அந்த படத்தில் இருக்கிற மாதிரி இல்லாமல் சித்திரங்களுக்கு இனிமேல் நிறைய ஒரு சுவராக இருந்து Aha Find will give more and more movies to the global audience. And I'm so glad that we are doing this today, and I wish you great this thing, because இது வந்து எங்களுடைய கேம்பெயின் அப்படின்னு சொல்கிறத விட I think it's an extension which has come from your end. இப்போ சேரன் சார் ஆகட்டும், அதுக்கப்புறம் மிஷ்கின் ஆகட்டும், அப்புறம் வந்து எல்லாருமே இப்போ வந்து சத்யராஜ் சார் அவர்கள் அதில் நடிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அவங்க ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ண ஒரு விஷயத்தினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷனாக we are doing this. And இது வந்து எங்களுடைய பொறுப்போ இல்லை ஒரு ஆஹாவுடைய பொறுப்புன்றதை விட உங்கள் எல்லாரோடையும் பொறுப்பும் கூட தான். ஏன்னா ஒரு நல்ல படத்தை நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கனாலோ இல்லை யாராவது ஒரு ஃப்ரெண்டு, உங்கள் இதில் எத்தனை பேர் வந்து இதில் நிறைய பேர் நிச்சயமாக ஃபில்ம் மேக்கர்ஸாக இருப்பீங்க, ரைட்டர்ஸாக இருப்பீங்க. ஸோ இப்படி எல்லாருக்குமான ஒரு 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 விதையாக தான் இது ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நீங்கள் இன்கேஸ் ஏதாவது பார்த்தாலுமே, நீங்கள் ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ணுறீங்க, அவர்கிட்ட ஒரு நல்ல படம் இருக்குது அப்படின்னு நினச்சாலும் அதையுமே you can bring it to us and we will definitely put it on our platform. Thank you so much for being here, and I wish the entire team a great success. Thank you.
Members of the press, Thiru Bhagyaraj Avargal, thank you so much for your presence. And with your kind permission, நான் இங்கிலீஷ்ல பேசுகிறேன் because my Tamil fluency is very limited. But thank you again for being here, sir. Thank you so much. And to the press. From the time AHA was launched in April 2022, we have been committed to bringing the most entertaining original stories to the viewer, to the Tamil viewer, be it Pettaikali, Rathasachi, Sattur Railway Station, Maruti Nagar Police Station, and most recently, Veramari Office, which was a real big success story, which led us to do a season 2 as well. So, as an entertainment platform that is truly local, we have taken the next big initiative today in front of all of you to celebrate the vibrant Tamil community. So this is much bigger than a movie. This is much bigger than what we've just heard. It's about celebrating the vibrant Tamil community and provide a platform to aspiring filmmakers, right, and storytellers, creators to reach a global audience. So that's the vision of AHA Find. It's an initiative to celebrate the community and to offer the most engaging content to a global audience, not just in India. And the first initiative from AHA Find is the movie Bioscope, which Kavita just spoke about. We've partnered with Producer Bazaar. Thank you again so much for being they're a renowned marketplace for licensing, specializing buying and selling of films. And it's been made by the acclaimed filmmaker Thiru Rajkumar Avargal. The music has been scored by Thiru Tajnoor.
I would also like to thank GK, CEO of Producer Bazaar, and Thiru Vijay, co-founder of Producer Bazaar, for partnering with us. And we really, really look forward to bringing the Tamil audience across the world some really meaningful and entertaining content. Thank you very much for being part of this, the start of this new journey. Thank you again.
இந்த ஆஹா பிளாட்ஃபார்ம் வந்து இந்த அழகான ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறது பெரிய மகிழ்ச்சி. அதே மாதிரி ப்ரொடியூசர் பஜாரும் அதை சேர்ந்து பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த படத்தை பற்றி நிறைய சொல்லணும். இது ஒரு கொஞ்ச நாளாக நாங்கள் பண்ணிகிட்டு இருந்த ஒரு விஷயம். கொஞ்ச நாள் ஆயிடுச்சு முடிச்சு. அதில் நிறைய மாற்றங்கள், நிறைய ஒரு விஷயங்கள். இந்த உண்மையாகவே இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணுறது வந்து ரொம்ப டஃப்பாக இருந்தது எனக்கு. எந்த ஜேனரில் போகிறதுன்ட்டு ரொம்ப ரொம்ப யோசனையாக இருந்தது. ஒரு லவ் இல்லை இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா ஈஸியாக பண்ணிடலாம். பட்டு இந்த இதுக்கு பண்ணுறதுக்கு எந்த இதுவுமே இப்படி பண்ணால் அது மிகையாக இருக்குது, இல்லை குறைவாக இருக்குது, இந்த மாதிரி அந்த விதத்தில் ரொம்ப டஃப்பாக இருந்து இப்போ நீங்கள் பார்த்தது தான் கடைசியாக வந்த அவுட்புட். ஸோ ராஜ்குமார் சாரை பற்றி நிறையா சொல்லணும். அதாவது ஒரு புது விஷயத்துக்கு வந்து நிறைய நானும் நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டு இருப்பேன், எப்படி பண்ணணும் என்ன பண்ணணுன்ட்டுன்னு. அவர் சொல்கிற ஒவ்வொரு விஷயமுமே என்னை வந்து இது முடிக்கும் பார்க்காத விஷயமா தான் நான் அவரோட விஷயங்கள் எல்லாம் பார்த்தேன். ஸோ இந்த படங்கள், இந்த பாட்டில் படம் வந்த உடனே முதல்ல பார்க்கும்போது இந்த நிறைய இடத்துல என்னை அறியாமையே கண்ணீர் தண்ணி வந்துருச்சு. அந்த மாதிரி அந்த 2-3 இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி காமெடியும் சரி, நிறையா சீன் எடுத்துட்டார் இப்போ இந்த ட்ரிம் பண்ணதில் இன்னும் ரொம்ப அழகாக வந்திருந்தது. ஸோ உங்களுடைய சப்போர்ட் எல்லாம் இது கொடுத்து ஒரு கரெக்டாக வரணும்னு நம்புகிறேன். Thank you very much.